ஓய் அஸ்னா, சேர்த்தி சேர்த்தி கட்டுற அஸ்னா, இங்கே பாரு. வேற எங்கேயாவது கட்டு.
மக்களே, ஆட்டு பிரியர்களே, HAQ Farms ரசிகர்களே, நண்பர்களே, மக்களே, நல்லா இருக்கீங்களா? எப்படி போயிட்டுருக்கு வாழ்க்கை? பிப்ரவரி 16 ஞாயிற்றுக்கிழமை காலையில் விடிஞ்சிருச்சு. சரி, ஒரு பக்ரீத்துக்காக விற்பனைக்காக போய் ஒரு ஆடு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சோம். அந்த முடிவின் உடைய பலன் தான் போய் ஆடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மந்தையில் சுற்றிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி மந்தையில் இருக்கிற ஒரு ஆடை வந்து நாங்கள் வந்து வாங்குறதுக்காக போனோம். இது எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப பக்கம்தான், ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நாங்கள் இந்த வழியாக வந்துட்டு போகும்போதெல்லாம் என்ன பண்ணுவோன்னா, ரெகுலராக வந்து அவங்கக்கிட்ட கேட்போம். ஒரு 4 பேர் 5 பேர் இருக்காங்க, வராங்க பார்த்தியா, இவங்கக்கிட்ட நாங்கள் கேட்போம், அண்ணா ஆடு கொடுங்க ஆடு கொடுங்கன்னு. எப்போவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஆடு இல்லைப்பா, ஆடு கொடுக்கறது இல்லைப்பா, கொடுத்தாச்சுப்பா, கொடுக்கறது இல்லை இல்லை, இப்படி தான் சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் சலிச்சு விட்டேன், அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று வேறு ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தையிலையோ இல்லைன்னா வேறு எங்கேயாவது போய் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன். ஆனால் தம்பி வந்து அவங்கள விடாமல் வந்து கேட்டுகிட்டே இருந்திருப்பான் போல இருக்குது. அப்பப்போ அப்பப்போ பார்க்கும் போதெல்லாம் கேட்டிருப்பானாட்டிருக்கு. அதனால ஒரு தம்பிக்கும் அவங்களுக்கும் ஒரு நட்பு ஏற்பட்டு, சரி வாப்பா ஒன்று பிடிச்சிக்கப்பா, உனக்கு என்ன மாதிரி வேணும், எந்த வேலையில் வேணுமோ அதை பார்த்து அது மாதிரி ஒரு ரகத்தில் ஒன்று பிடிச்சிக்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 150லேருந்து ஒரு 150லேருந்து ஒரு 200 ஆடு க்ளோஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 150 இருக்கும்னு நினைக்கிறேன். இவர் தான் சீஃப் பாய், ஆட்டுக்காரு பரமசிவம் அண்ணன். இப்போ பாருங்கள், அந்த ஆடெல்லாம் அந்த வழியாக வருது பார்த்தீங்களா? அந்த வழியாக வந்த ஆடுகள்லாம் பார்த்தோன்னா இந்த வழியாக தான் இறங்கி வருமாமா. அவ்வளோ அழகாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அது சூப்பராக கூட்டிகிட்டு வராங்க. நான் அதை போய் பார்த்து வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணணும், எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மேலே ஏறி கீழே இறங்கி கரெக்டாக வந்து சரி இந்த வழியாக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் போய் கரெக்டாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் நிற்கிறேன் ஆடுகளுக்காக. ஆடு எப்போவுமே படப்படன்னு வந்து இறங்கிருமாமா. நான் நிற்கிறனால என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஆடு அங்கேயே வந்து நின்றுக்குச்சு, தேங்கி நின்றுக்குச்சு. அந்த 100 150ஐயும் ஒட்டுக்காக வந்து அவங்க திரட்டிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, இந்த வழியாக இறக்கி அப்படியே வந்து அங்கே இங்கே அங்கே இங்கே மேய்ச்சல் கூட்டிகிட்டு போவாங்களாமா. இப்போ அப்படியே 1 2 1 2 அப்படியே ஸ்லோவாக என்ன பண்ணும் அப்படின்னா இறங்கும். அங்கே ஒருத்தர் விரட்டுறாரு பார்த்தீங்களா, அந்த விரட்ட விரட்ட என்ன பண்ணுன்னா ஆடு அப்படியே 1 2 1 2ன்னு இறங்கும்.
இங்கே இருக்கிறது எல்லாமே மிக்சடு தான். இந்த குறும்பை, குருணை, கிராஸ் ஆடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜீன் கிடையாது, ஒரு கேட்டகரி கிடையாது. இது எல்லாமே லைக் மிக்சர் தான். ரெண்டு மூணு, ரெண்டு மூணு, இன்னும் ஒரு ஆடு இன்னொரு ஆடு, அதாவது மயிலம்பாடி ஆடு குருணை ஆடு சேர்ந்தா ஒரு மேச்சேரி ஆடு, அந்த மேச்சேரி ஆடும் மயிலம்பாடி சேர்ந்தா அந்த மாதிரி எல்லாமே மிக்சடு ஜேர்னி தான், ஸ்பீஷிஸ் தான் வந்து இங்கே வந்து இருக்குது. எப்படி இறங்குது பாருங்கள், சும்மா பொட்டா பொட்டா சட்ட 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 சட்டன்னு இறங்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அவர் சொன்னார், அந்த பக்கமாக வரும்பா, அங்கே நின்று நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், பிடிச்சி தரேன், ஏன்னா இப்போ தான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். காவலுக்கு வந்து நாயும் வச்சுருக்காங்க. ஒரு 4 நாய் இருக்கும், நாலா? ஆமாம், 4 நாய் இருக்கும்னு நினைக்கிறேன். 4 பேர், அவங்க 4 பேருக்கு ஆளுக்கு ஒரு நாயாட்டிருக்கு. 4 நாய். அது அங்கே இங்கே அங்கே இங்கே மேய்ஞ்சிட்டே இருந்துச்சு. அந்த கருப்பு குட்டி ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா, அது நல்லா இருந்துச்சு எனக்கு. ஸோ எது வேணால் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பிடிச்சிக்கலாம். ஒரு 11 மணி இருக்குங்க. அப்படியே ஜாலியான வாழ்க்கை தான் இருக்கு ஆடு மேய்க்கிறவங்களுக்கு. பார்த்தாலே நமக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஜாலியாக அப்படின்னு ஒரு 11 மணிக்கு அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. ஒரு நாளைக்கு 700 ரூவா சம்பளமாமா, சாப்பாட்டுக்கும் காசு கொடுத்துருவாங்களாம்மா. 11 மணிக்கு வந்தாங்கன்னா ஒரு 6 மணிக்கு உள்ளே, 6 மணிக்கு உள்ளே, 5:30 மணிக்கு க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே கூட்டிகிட்டு போய் மறுபடியும் என்ன பண்ணிடுவாங்கன்னா விட்டுருவாங்களாமா. ஆனால் வந்து கஷ்டம்தான், வெயிலே காஞ்சு கிடக்கணும் ஆடோட ஆடாக. ஆனால் அதுவும் வந்து பிடிச்சிருந்துச்சின்னா பிரச்சனை இல்லை. அந்த வாழ்க்கை என்னவாக இருக்குன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்கும். இன்றைக்கி நிலைமைக்கு 700 ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு கம்மி சம்பளமாக அதிக சம்பளமான்னு தெரியல. It depends அந்த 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 அதை பொறுத்து, அந்த மக்களை பொறுத்து இருக்குது. ஸோ எனக்கு 700 ரூபா பெரிய காசா இல்லை கம்மியானு என்னை பொறுத்து தான் இருக்குது. அது மாதிரி வியூவர்ஸ் உங்களுக்கும் வந்து 700 ரூபா பெருசாக இல்லையா அப்படிங்கிறது உங்களை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் என்னென்னா இந்த மாதிரி ஆடு மேய்க்கிறவங்களோட எண்ணிக்கையெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சாமா. ஸோ அவங்களுக்கு ரொம்ப டிமாண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ஆட்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படியெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க சொல்லிட்டு இருந்தாங்க. நமக்கும் இந்த மாதிரி ஒரு ட்ரீம் இருக்குங்க. சும்மா நல்லா நம்ம பட்டு மாதிரி இல்லைன்னா நம்ம மிட்டு மாதிரி வளர்த்துறக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் அவனுங்களை வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ண முடியுமான்னு தெரில. இல்லை மயிலம்பாடி அப்படின்னு ஒரு 100 ஆடு, ஒரு 200 ஆடு, இல்லைன்னா அப்படியே ஒரு 500 ஆடு. நிறைய பேரை கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் தாத்தா 5000 ஆடு வச்சுருந்தாரு சார் அப்படின்னு பசங்க வந்து சொல்லுவானுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபார்மிங்கில் வந்து ஒரு நல்ல ஒரு ஆசை ஒன்று இருக்குது. பார்ப்போம் வாழ்க்கை என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரி, முதல்ல வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்த ஆடை வந்து கூட்டிகிட்டு வந்தார். இந்த ஆடு தான் அது. இது பார்த்தோம், எங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும்பா பக்ரீத்துக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். தலைவரே இல்லை தலைவரே, இது ரொம்ப பொடுசாக இருக்குது, நமக்கு இது எப்படின்னு தெரியல, கொம்பு கிம்பு கம்மியாக இருக்குது, கொம்பெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோம். அப்படியாடா சரி வேறு ஒன்று பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒன்று பிடிச்சி கொடுக்குறக்கு அங்கே ஒன்று இருந்துச்சு, கொம்பெல்லாம் வச்ச மாதிரி வேறு ஒன்று இருந்துச்சு. சரி அதை பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு அதை பிடிச்சிட்டு வந்தார்.
இது ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு தம்பி வந்து சரி பார்க்குறேன், நானும் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தான். சும்மா நல்லா இருந்துச்சு. அங்கே பாருங்கள், சும்மா எப்படி சிலும்பும் பாருங்கள், சும்மா ஒரு இழு இழுக்கும் பாருங்கள், சும்மா டர்ரு புர்ரு சர்ரு புர்ருன்னு இழுக்குது. அவன் காலை பிடிச்சிட்டான், அதனால் அது ஓட தெரியல, முடியல. ஆனால் சும்மா டைவ் அடிச்சிருச்சு அது. பல்லு பார்த்தோம், காதெல்லாம் பார்த்தோம், காலெல்லாம் பார்த்தோம், ஒன்றும் பெருசாக எங்கேயும் இது இல்லை. ரெண்டு பல்லு போட்டிருக்கு, ஒரு வயசு ஆயிடுச்சு. ஒன்று ஒன்றே கால், லைக் ஆல்மோஸ்ட் ஒரு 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 வயசு ஆயிடுச்சு. கொம்பு ஒன்று நல்லா வளைஞ்சிருக்கு, ஒன்று லைக் சன்னமாக இருக்குது. ரெண்டும் இதுக்கு உருவலை, கொம்பு உருவலை, அதனால் இப்படி தான் இருக்கும். மேபி லைக் இதை விட பட்டுக்கு பெருசாக இருக்கும் கொம்பு, ஏன்னா அவனுக்கு கொம்பு நம்ம உருவிட்டோம். அதனால சரி இதவே நம்ம என்ன பண்ணிடலாம், ஃபைனல் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு 4 மாதம் இருக்குது. 4 மாதம் மேவெல்லாம் போட்டு வளர்த்தி நம்ம பக்ரீத்துக்கு நல்லபடியாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தோம். யோசித்து முடிவு பண்ணோம். அப்புறம் கொஞ்சம் நேரம் டிஸ்கஷன் நடந்துச்சு, இதுவா அதுவா இல்லை வேறு ஏதாவது இன்னும் ஒரு பெட்டர் ஆப்ஷனுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷனுக்கு போனால் தலைவரே உங்கள் பட்ஜெட் கட்டுப்படி ஆகலை அப்படிங்கிறார் அவர் நமக்கு. அதாவது விலை ஏற்றி சொல்கிறாப்புல. கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பெரிய ஆடு பார்த்தோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி விலை சொல்கிறாரு. அவரை சொல்லியும் தப்பு இல்லை, பெரிய ஆடுனா பெரிய விலை தானே இருக்கும். அந்த சின்ன சின்ன குட்டிகள்லாம் 3500, 4500, 5 அந்த மாதிரி எல்லா கேட்டகரியிலும் இருக்குது. இப்போ தான் அவர் நமக்கு நல்ல ஓரளவுக்கு நட்பாக இருக்கார். எப்போ வேணாலும் வந்து பிடிச்சிக்கோங்கப்பா, என்ன விலையில வேணாலும் என்ன ரகத்தில் வேணாலும் என்ன பண்ணிக்கோங்க, பிடிச்சிக்கோன்னு சொல்லி சொன்னார். ஆனால் ஒரே ஒரு சின்ன ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, வெறும் பியூர் ஒரே ஒரு ஜாதி ஆடு இங்கே கிடையாது, எல்லாமே கிராஸ் தான், குருணை ஆடு தான், அதாவது கிராஸ் ஆடு தான் இருக்கும். மயிலம்பாடி, மேச்சேரி, இது மயிலம்பாடியும் மேச்சேரியும் கலந்து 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 தான் இருக்கும். அது ஒன்று தான் பிரச்சனை. ஆனால் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேச்சேரி தான் ஆடு. ஆனால் வந்து மேச்சேரி தான் நம்ம கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்தோடைய ஒரு ஆடு. சும்மா சூப்பராக பழகும். நம்ம பட்டுவோட ஸ்பீஷியஸ், பட்டுவோட சாரி மிட்டுவோட ஸ்பீஷியஸ், மிட்டுவோட ஜீனு. ஆனால் மக்கள் கொங்கு மண்டலத்தில் பெருசாக விரும்புகிறது வந்து நம்ம மயிலம்பாடி தான் விரும்புகிறாங்க. அதுதான் பக்ரீத்துக்கு வந்து ஒரு மார்க்கெட்டாக இருக்குது. ஸோ யாருக்காவது வந்து மயிலம்பாடி ஆடு வாங்கி விற்றிங்கன்னா பக்ரீத்துக்கு லாபம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கோயம்புத்தூர் திருப்பூர் சுற்றுல மயிலம்பாடி தான் விரும்புகிறாங்க. ஸோ முடிஞ்சிச்சுன்னா மயிலம்பாடியை சூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது ஒரு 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 பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா இந்த மாதிரி ஆடெல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தரமாக இருக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும்னா நம்ம நல்ல ரேட்டு பேசி வந்து விற்க முடியும். என்னன்னு தெரியல, மயிலம்பாடி கறி தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று பரப்பி விட்டாங்க. அது எப்படி தான் அது பரப்புகிறாங்கன்னு தெரியல. மதுரை மாவட்டம், தேனி, திண்டுக்கல், திண்டுக்கல் கூட கிடையாது, அந்த பக்கம் திருநெல்வேலியெல்லாம் போனால் நம்ம பட்டு ரகம் தான். இந்த பொட்டாடுன்னு சொல்லுவாங்கள்ல, சும்மா ஆடு சூப்பையாட்டம் இருக்கும், ஆனால் அடி இடித்தா சும்மா இடி மாதிரி விழுவும், அதுதான் வாங்குவாங்க.
ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மண்டலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க அவங்களுடைய ஃபேவரட்ஸ் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, நம்ம இதவே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபைனலைஸ் பண்ணிட்டோம். சரி, செக் பண்ணிடலாம் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டோம். தப்பாக யாரும் நினச்சிக்காதீங்க, பக்ரீத்துக்கு ஆடு வாங்கியிருக்கோம், இது விற்கிறக்காக மட்டும்தான் வாங்கியிருக்கோம். அதனாலேயே இது என்ன விலையில் வாங்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறக்கு முடியாது. ஏன்னா வந்து சொன்ன விலை விற்ற சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது ஒருத்தவங்க வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து அது சரியாக வராதுல்ல. அதனால் வந்து சரி விலை சொல்ல வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். கமெண்ட்டில் கேட்குறதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளவும், மன்னித்து கொள்ளவும். இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி புண்ணு மாதிரி இருக்குப்பா அப்படின்னு பார்த்தோம். அப்போ அவர் சொன்னார், இல்லைப்பா இது வந்து 4-5 ஆடோடு சேர்ந்து சேர்ந்து மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அதாவது வந்து என்ன சொல்கிறது, அது எப்படி சொல்லுவீங்க நீங்கள், இனப்பெருக்கம் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்துச்சு, அது மிதிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அப்படி இருக்குது, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆயின்மெண்ட் வாங்கி 2 நாள் 3 நாள் விட்டிங்கன்னா சரியாக போயிடும். இல்லைன்னா நீங்கள் கொண்டு போய் கட்டும் போது என்ன ஆயிரும்னா உங்ககிட்ட தான் பொட்டையாடு இல்லைல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. அது இன்ஃபெக்ஷன் நார்மலாகவே அந்த புண்ணு என்னவா, இன்ஃபெக்ஷன் இல்லை, அது சின்னதாக புண்ணு, அந்த சதை பிஞ்சிருக்கு, அது சரியாக போயிரும்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு கண்டிஷன் என்ன சொன்னார்னா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக என்ன பண்ணிடுங்க, குளிப்பாட்டிடுங்க. ஏன்னா நாங்கள் தண்ணி ஊற்றி கொடுக்க மாட்டோம், நீங்கள் போய் தண்ணி ஊற்றிட்டிங்கனாலும் என்ன ஆயிரும்னா உங்களுக்கு அந்த நல்ல கலர் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா அவங்களுக்கு நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஆடெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது அந்த கதையெல்லாம் நாங்கள் யாருனாலும் அவங்களுக்கு தெரியாது. அதனால் அவங்க ஜென்ரலாக சொல்லி நம்மள்கிட்ட கொடுத்தாங்க. சரிங்க தலைவர் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டோம் சந்தோஷமாக. பத்திரமா எடுத்துகிட்டு போங்க, விட்டுறவே விட்டுறாதீங்க, விட்டுட்டிங்கன்னா போயிடும், போயிடுச்சுன்னா பிடிக்கவே முடியாதுன்னு சொல்லி சொன்னார். இல்லைங்க தலைவர், நாங்கள் அதை பார்த்துக்குறோம், பத்திரமா பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போனோம். சரி, அதுக்குள்ளே ஞாயிற்றுக்கிழமை நாள் வேறு ஒரு அர்ஜென்ட் வேலை ஒன்று இருந்துச்சு அப்படிங்கிறனால சரி ஃபேக்ட்ரிக்கு போகாமல் நேராக வீடு பக்கம் தானே சொன்னேன்ல, அதனால வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் கட்டிட்டு ஒரு மதியானத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் நம்மளோட பர்சனல் ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 3:30 4 மணிக்கு என்ன பண்ணிடலாம், ஃபேக்ட்ரிக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு என்ன பண்ணிட்டோம்னா கூட்டிகிட்டு வந்துட்டோம். அதே மாதிரி வீட்லேயும் வந்து காமிச்ச மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் என்ன எங்கள் அம்மா செருப்புலேயே அடிப்பாங்க, எதுக்குடா இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் எங்கடா உருப்பட போகிறீங்க அப்படி இப்படிம்பாங்க. நான் சொல்லிடுவேன், அம்மா எனக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் வீடியோகிராஃபர் மட்டும்தான், தம்பி தான் வாங்கினா, பணமெல்லாம் அவனோடது அப்படி இப்படின்னு அவன் மேலே திருப்பி விட்ருவேன். இது ஏன் சொல்கிறேன்னா எங்கள் அம்மா கண்டிப்பாக வீடியோ பார்ப்பாங்க, பார்த்தா அவங்களுக்கு இது புரியட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறது. இதில் ஒரு சின்ன ஒரு பர்சனல் மெசேஜ் எங்கள் அம்மாவுக்கு இருக்குது. இது பாருங்கள், சும்மா கட்டிட்டு வந்து சும்மா என்னம்மா பண்ணுது பாருங்கள். அது நீங்கள் பாருங்கள், இந்த அதுதான் அந்த இன்ட்ரோ வீடியோவில் நீங்கள் அதுதான் பார்த்துருப்பீங்க. அதுக்கு ரொம்ப எங்களுக்கே கஷ்டமாக தான் இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா வந்து ஒரு மந்தையில் மேய்ஞ்சிட்டு இருந்த அவ்வளோ கூட்டத்திலிருந்து ஒரு ஆட்டை நம்ம பிடிச்சிட்டு வந்து தனியாக கட்டினோன்னா அது என்ன பண்ணும், நம்மளே எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் ஒரு டான்சானியா ஆஃப்ரிக்காவில் விட்டால் இப்படி தான் பண்ணுவோம், எங்கேயாவது பிச்சுக்கிட்டு வந்துடலாம்டா அப்படிங்கிறது மாதிரி பண்ணுவோம். இது ரொம்ப பண்ணுது. அங்கே பாருங்கள், ஜன்னலெல்லாம் ஓட்டையை போட்டு ஏறிட மாட்டிருக்கு. அப்படி இப்படின்னு டைவ் அடிச்சது. டேய் வாடா வந்து கொஞ்சம் க்ளோஸாக கட்டுறா அப்படின்னு சொல்லி சொன்னோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான்னா, அந்த கால் கீழெல்லாம் சிக்கி இருந்துச்சு, அதையெல்லாம் எடுத்து விட்டு கொஞ்சம் வந்து க்ளோஸாக வந்து கட்டினான். அது நம்ம க்ளோஸாக கட்டினாலும் அது என்ன பண்ணாது, அது அதோட வேலையை நிப்பாட்டாது போல் இருக்குது. அது ஏறிட்டே தான் இருக்க மாட்டிருக்குது. ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ண ஜம்ப் பண்ண ஜம்ப் பண்ண ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கும் போல் இருக்குது. பாருங்க, அங்கே பாருங்க, நிற்கவே மாட்டேங்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நாங்கள் வந்து மறுபடியும் ஜன்னலை மாற்றி கட்டினோம். அதுக்கப்புறமா அது குதிச்சுட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலெல்லாம் கட்டி போட்டோம். ஃபைன். சரி, மக்கள் இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. பார்க்குறவங்க எல்லோரும் நம்ம நண்பர்கள், உங்களுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். நன்றி. எங்களை நீங்கள் நிறைய என்கரேஜ் பண்ணுறீங்க. ரொம்ப முக்கியமாக வந்து நிறைய மருத்துவ குறிப்பு சொல்கிறீங்க நீங்கள். அது எங்களுக்கு ரொம்ப வந்து உபயோகமாக இருக்குது. ஆனால் என்னென்னா, ஒரு சிலது எங்களால் ஃபாலோ பண்ண முடியுது, ஒரு சிலது எங்களால் ஃபாலோ பண்ண முடியல. ஏன்னா இதை நாங்கள் ஃபுல் டைமாக பண்ணுறது இல்லைல்ல, அதனால எங்களால் பெருசாக ஃபாலோ பண்ண முடியறதில்ல. பட் ஸ்டில் நாங்கள் கண்டிப்பாக அதை அந்த எல்லா குறிப்புகளையும் நாங்கள் பத்திரமா வச்சுருக்கோம். அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் அதை வந்து நாங்கள் எப்படியாவது யூஸ் பண்ணுற ட்ரை பண்ணுறோம். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. யாருக்காவது இந்த ஆடு ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. HAQ Farmsலேயும் 1-2 ஆடு இருக்குது. அது இந்த மாதிரி நல்லா துடிப்பாகவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்கள் சந்தோஷமாக வந்து ஆடை வந்து பிடிச்சிக்கலாம், வாங்கிக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் கோவை புதூருக்குள்ளே தான் நாங்கள் இருக்கோம். ஸோ பிஸ்னஸ்க்காக வாங்கியிருக்கோம். ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஆடையும் வளர்த்து விடுங்க, எங்களையும் வளர்த்து விடுங்க. உங்களுடைய பேரன்புக்கும் பேராதரவுக்கும் மேடையில் பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, அது நமக்கு இதெல்லாம் செட் ஆகாதுடா டேய். சரி, ரொம்ப நன்றி மக்களே. Love you all. Thank you so much. Next அப்டேட்டுக்காக wait பண்ணுங்க. Thank you all. Love you.